ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். புராணங்களில் அசுரர்கள் உயர்ந்த தெய்வங்களை நோக்கி தவம் செய்வதும் வரம் பெறுவதும் பின் அதை கொண்டு மற்றவர்களை துன்புறுத்துவதும் இறுதியில் தெய்வங்களே அவதாரம் எடுத்து அந்த அசுரர்களை கொல்வதும் சாதாரணமான ஒன்று. அந்த வகையில் சிவபெருமானால் கொல்லப்பட்ட அந்தகன் எனும் அசுரனின் கதையை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல கேட்க போறோம். கதைக்குள் பயணிக்கலாம். நான் உங்கள் ஜோ. உலகம் தோன்றிய காலத்தில் பிரம்மதேவர் தன் படைப்பு தொழிலில் உதவி புரிய பிரஜாதிபதிகளை உருவாக்கினார். அதில் ஒருவரே காசியபர். இவருக்கு பல மனைவியர். அவர்களிடமிருந்தே தேவர்கள், அசுரர்கள், நாகங்கள், தானவர்கள், பிற உயிர்களும் தோன்றின. அதில் இவரின் இரண்டாம் மனைவியான திதி என்பவளிடமிருந்து பிறந்தவர்களே அசுரர்கள். அந்த பல்லாயிரக்கணக்கான அசுரர்களை விஷ்ணு பகவான் ஒரு முறை மொத்தமாய் அழித்த போது திதியானவள், என் பிள்ளைகள் எல்லாரும் இறந்து போனார்களே என பெரும் சோகம் கொண்டு பல வருடம் காசியபரை நோக்கி தவத்தால் வழிபட்டாள். மகிழ்ந்த அவரும் வேண்டும் வரம் யாது என கேட்க அவள், தலைவனே, தேவர்கள் என் மகன்களை கொன்றுவிட்டனர். இப்போது எனக்கு எவரும் இல்லை. ஆகவே தேவர்களால் கொல்லப்பட இயலாத ஒப்பற்ற ஆற்றல் கொண்ட ஒரே மகனை நான் பெற வேண்டும் என்றாள். அதற்கு காசியபரோ, தேவி, நீ கேட்பதை தருகிறேன். இருந்தும் அந்த சிவபெருமானுக்கு மேலான அதிகாரம் எனக்கில்லை. அவரை தவிர வேறு எந்த தேவனாலும் உன் மகன் நிச்சயம் கொல்லப்பட முடியாது. அந்த ருத்ரரிடமிருந்து தன்னை காத்து கொண்டால் உன் மகன் அழிவில்லாமல் வாழ்வான். நீ வேண்டுவது நிறைவேறும் என்றார். அவ்வாறே அவளும் அதை ஏற்க உடனே காசியபர் தன் மனைவி திதியின் வயிற்றை ஆசீர்வதித்தார். அப்போதுதானே அவளுக்கு அந்தகன் எனும் பெயர் கொண்ட அசுரன் ஒருவன் பிறந்தான். பிறக்கும்போதே முழு வளர்ச்சி பெற்றவனான அவன் நடக்கும்போது ஒரு குருட்டு மனிதனைப் போல நடந்தமையால் அவனுக்கு அந்தகன் என பெயரிட்டனர். அவனும் இறப்பில்லாமல் இருந்தமையால் தன்னை யமனுக்கும் மேலானவன் என கருதி அச்சமயத்திலிருந்தே அவன் அனைவரையும் ஒடுக்கி அக்கிரமம் செய்ய ஆரம்பித்தான். அவனுக்கு விருத்திராசுரனை விட 10 மடங்கு பலம் இருந்தது. அதனால் அந்தகன் மற்றவர் செல்வங்களை திருடினான். தேவலோக அப்சரசுகளை அபகரித்து தன் வீட்டில் வந்து அவர்களை வாழுமாறு வற்புறுத்தினான். துணிந்து தேவர்களை எதிர்த்தான். செருக்கில் மிதந்து மனிதர்களின் வாழ்வையே நாசம் செய்தான். கூட தன் தொண்டர்களான அரக்கர்களுடன் சேர்ந்து மூ உலகையும் வெல்ல ஆயத்தம் செய்தான் அந்தகன். அந்நிலையை கண்ட தேவர்கள் இந்திரனிடம் சென்று முறையிட அந்த தேவேந்திரனுக்கோ அந்தகன் தம்பி முறை. ஆம், காசியபரின் மற்றொரு மனைவி மூலம் பிறந்தவரே இந்திரன். ஆக தன் மாற்றான் தாயின் அன்பிற்குரிய ஒரே மகனை எப்படி அழிப்பது? கொன்றால் அத்தாயானவள் என்னையல்லவா பழிப்பாள் என எண்ணிய இந்திரன் நேரே தன் தந்தையிடம் சென்றார்.
அவன், தந்தையே, என் தம்பியின் அடக்குமுறையால் இந்த உலகமே அல்லோலப்படுகிறது. அவனை எதிர்த்து தம்பியை கொன்ற பாவியாக நான் ஆகினால் என் மாற்றாந்தாய் எப்படி என்னை மன்னிப்பாள்? ஆகவே எப்படி நான் அவனை தடுப்பது என மன்றாடினான். அதற்கு காசியபரும், மகனே, நீ சமாதானப்படு, நான் அந்த அந்தகனை வழிக்கு கொண்டு வருகிறேன் என இந்திரனை திருப்பி அனுப்பினார். அதை கேள்வியுற்ற அந்தகனோ தன் தந்தையிடம் புகார் கூறிய இந்திரன் மேல் மிகவும் கோபம் கொண்டு தேவலோகம் சென்றான். அங்கிருந்த திவ்ய மரங்களை எல்லாம் வேருடன் பிடுங்கி நாசம் செய்தான். தேவர்கள் பலரை அடித்து இந்திரனின் தேரோட்டியையும் அவன் குதிரையையும் திசை யானைகளையும் அபகரித்து தன் நாட்டிற்கு எடுத்து வந்தான். இத்தனை நடந்தும் இந்திரனால் அந்தகனை எதிர்க்க மனம் வரவில்லை. கூட ஈசனால் மட்டுமே இந்திரனை அழிக்க முடியும் என்பதை தெரிந்து வைத்திருந்தான் இந்திரன். இப்படி இந்திரனும் தடுக்காமல் போனமையால் சுதந்திரமாய் திரிந்தான் அந்தகன். உலகமே அவனுக்கு பயப்பட்டது. வேள்விகளை தடுத்தான். அதனால் தேவர்களுக்கான அவிர்வாகம் கிடைக்காமல் போனது. முனிவர்களும் தவங்களை கைவிட்டனர். வாயு பகவானும் அவன் ஆணையின் பேரிலே வீசினார். சூரியன் தன் கதிர்களை இழந்தது. சமுத்திரம் தன் ஓங்காரத்தை கைவிட்டது. பறவைகள் கூட அவனுக்கு பயந்து வானத்தில் பறக்கவில்லை. இப்படியாய் யாராலும் தன்னை நெருங்க முடியாததால் மூ உலகையும் சூறையாடினான். அதை அடக்கியும் ஆண்டான் அந்தகன். இறுதியில் பொறுக்க முடியாத பிரம்மலோக வாசிகள் குரு பிரகஸ்பதியிடம் சென்று அவன் அழிவு வழிமுறைகளை வேண்ட, அவர் சிவனால் மட்டுமே அவனுக்கு அழிவுண்டு என்பதை கூறினார். ஆகவே அவர்கள் மகாதேவரின் நெருங்கிய நண்பராம் நாரத முனியை சந்தித்து, ரிஷியே, அசுரன் அந்தகனின் அழிவை குறித்து பெரும் தேவனாம் ஈசனிடம் பேசுவீராக என வேண்ட, அவரும் அதை ஏற்று சிவபெருமானை சந்திக்க அவர் எப்போதும் வாழும் மந்தாரா தோட்டத்திற்கு சென்றார். அது என்ன மந்தாரா தோட்டம்? ஒருமுறை சிவபெருமான் தன் மனைவி உமாதேவியை நிறைவடைய செய்வதற்காக மந்தர மலையின் பள்ளத்தாக்குகளில் 4 மைல்கள் பரப்பிய பாரிஜாத மரங்களால் ஆன காடு ஒன்றை உருவாக்கினார். அந்த மர மலர்களாம் பாரிஜாதமானது ஒரு ஆண்டு விரும்பிய மணத்தை, விரும்பிய குளிர்ச்சியை, விரும்பிய வெப்பத்தை, விரும்பிய நிறத்தை வெளிவிடும். ஒருபோதும் வாடாது. கூட நினைக்கும் போதெல்லாம் சிதைவற்ற ஆடையையும் இரத்தினங்களையும் தரவல்லது. அந்த மலர்களை சூடுபவர்களுக்கு பசியோ தாகமோ களைப்போ முதுமையோ வராது. தேவர்களை நிறைவடையச் செய்யவே பிரம்மதேவர் அந்த மலர்களை படைத்திருந்தார். இப்படிப்பட்ட மலர்களால் ஆன தோட்டத்தையே சிவபெருமான் உமையாளுக்கென விரும்பி உருவாக்கி அதில் நாளும் களிப்படைந்தார். கூட ருத்ர சக்தியும் கலந்த அந்த தோட்டமானது உமையம்மையின் பெரும் அன்பிற்குரியது. அந்த சிறந்த காட்டில் சூரிய கதிர்களோ சந்திரனின் குளிர்ச்சியோ காற்றின் மூச்சுக்கோ கூட ஊடுருவி செல்ல முடியாது. சிவபூத கணங்களுக்கும் நாரதருக்கும் மட்டுமே அங்கு செல்ல அனுமதி உண்டு.
சிவ பணியாளர்கள் அதை காக்கின்றனர். பாற்கடல் கடையும் போது கிடைத்த பாரிஜாதத்தை விட இந்த மந்தார தோட்டத்தில் உள்ள மலர்கள் பல மடங்கு சிறந்தவை. இப்படியான இந்த தெய்வீக தோட்டத்திற்கு ஒரு தீர்க்கமான முடிவுடன் கூடி புறப்பட்ட நாரதர் ஒரு இரவு அதில் தங்கி பாரிஜாத மலர்களால் ஆன ஒரு மாலையை கட்டி எடுத்துக்கொண்டு சிவபெருமானின் அனுமதி பெற்று அதை தன் கழுத்தில் இட்டுக்கொண்டு வேண்டுமென்றே அந்தகன் இருக்கும் இடத்திற்கு சென்றார். தூரத்தில் நாரதர் வரும்போதே மலர் வாசனை அந்தகனின் மூக்கை துளைத்தது. அவன் அவர் அருகில் வந்ததும், முனிவரே, இந்த அழகிய நிறமும் மணமும் கொண்டிருக்கும் மாலையை நீர் எங்கிருந்து பெற்றீர்? இது தேவலோகத்தின் அனைத்து மலர்களையும் மிஞ்சி இருக்கிறதே, இதன் உரிமையாளன் யார் என ஆவலுடன் கேட்டான். அதற்கு நாரதரோ, வீரனே, இது மலைகளில் சிறந்த மந்தார மலையின் தோட்டத்து பூக்கள், திரிசூலபாணியின் படைப்பு இது. நீ நினைப்பது போல இது மணத்தை மட்டும் தராது, நினைத்த நேரத்தில் விரும்பிய பொருட்களை தரும் இது ரத்தினங்களையும் உதிர்க்கும் மலர். இந்த தோட்டத்தை சிவபெருமானின் சிவகணங்கள் பாதுகாக்கின்றன. ஹரன் அந்த மந்தரவனத்தில் எப்போதும் உமாதேவியுடன் இளைப்பாறுகிறார். ஒருவன் கடும் தவம் செய்து அந்த ஹரனை துதித்தால் அவர் இந்த பாரிஜாத மலரை பெறுவான். மேலும் அந்தகா, அந்த மந்தார வனத்தில் வாழும் எவருக்கும் பசியோ தாகமோ களைப்போ எடுக்காது. இதன் பெருமைகளை சொல்ல வார்த்தையே இல்லை என்றார் நாரதர். அதையெல்லாம் கேட்க கேட்க பேர் அசுரன் அந்தகனுக்கு மந்தர மலைக்கு செல்ல வேண்டும் எனும் ஆசை அதிகமானது. ஆகவே செருக்கில் அவன் தன் மற்ற பிற அசுரர்களையும் அழைத்து கொண்டு மந்தர மலைக்கு சென்றான். அங்கு மலையை சுற்றிலும் தெய்வீக மரங்கள் நிறைந்த பெரும் தோட்டங்கள் இருந்தது. அதில் எது பாரிஜாத மலர் தோட்டம் என்பதை அவனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஏனென்றால் ஒவ்வொன்றுமே அங்கு மிகச் சிறப்பாயிருந்தது. ஆகவே அந்தகன் அங்கு தன் அளவிற்கு பெரியதாய் இருந்த மந்தர மலையை நோக்கி, மலையே, நான் அழிவில்லா அசுரன். இங்கு ரத்தினங்களை பொழியும் பாரிஜாத வனம் இருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறேன். அது எங்கே இருக்கிறது என்பதை விரைவாக சொல். மறுத்தால் உன்னை நான் அடித்தே அழித்து விடுவேன் என்றான். ஆனால் அந்த மலையோ அவனின் அப்பேச்சை மதிக்காமல் சட்டென மறைந்து போனது. இதனால் பெரும் கோபம் கொண்ட அந்தகன், உன்னை என்ன செய்கிறேன் பார் என கூவிக்கொண்டே மற்றொரு மலை சிகரத்தை பெயர்த்து அதை உடைத்து ஆறுகளையும் அருவிகளையும் தடுத்தான். மலர் தோட்டங்களை சிதைத்தான். மரங்களை எல்லாம் வேருடன் பிடுங்கி எறிந்தான்.
ருத்ரதேவன் இதையெல்லாம் அறிந்தபோது முதலில் கோபம் ஏதும் கொள்ளாமல் தன் தயவால் மீண்டும் அதே அழகுடன் அந்த சிகரத்தை தோன்றச் செய்தார். அதை கண்ட அந்தகனோ, ஓ அப்படியா செய்தி, மலையே உன்னுடன் எனக்கெதற்கு இந்த போராட்டம்? முதலில் உன்னுடைய தோட்ட உரிமையாளனை நான் அழைக்கிறேன். அவன் என்னுடனே நேரடியாய் வந்து போரிடட்டும். மறைந்திருந்து அவன் இச்செயலை செய்வதற்கான காரணம் என்ன? என் முன்னே வந்து அவனை நிற்கச் சொல் என கூறிக்கொண்டே மீண்டும் அந்த வனத்தை சிதைக்க ஆரம்பித்தான். அதை கண்டு கோபம் கொண்ட மகாதேவனும் தன் பூத கணங்களுடன் அவ்விடம் வந்தார். மொத்த உலகமும் நடுங்கி போனது. இருந்தும் அப்போதும் அந்தகனின் செருக்கு அடங்கவில்லை. இவரே தன்னை அழிக்கப் போகிறார் என்பதையும் அவன் அறியவில்லை. ஆகவே சிவபெருமானையே பழித்தான் அவன். இனியும் தாமதிக்க கூடாது என எண்ணிய ஈசனும் அந்தகனை எதிர்த்தார். அந்த சண்டையால் மலைகள் அசைந்தது, மேகம் நெருப்பு துண்டை பொழிந்தது, மரங்கள் சாம்பலாகி விழுந்தன, பூமியே நடுநடுங்கி போனது. அதன் இறுதியிலே சிவபெருமான் தன் பிரகாசமிக்க சூலாயுதத்தை ஏவ அது அந்தகாசுரனின் மார்பில் பாய்ந்தது. பாய்ந்த உடனே அவன் உடலானது சாம்பலாய் போனது. அழிந்தான் அந்தகன். அந்த அழிவினைக் கண்டு அனைத்து உயிர்களும் நிறைவடைந்தன. ஹரனும் தன் கடமையை முடித்த பின் மீண்டும் பாரிஜாத வனத்தில் தன் உமையாளுடன் இளைப்பாற துவங்கினார். இதுவே ஹரிவம்ச நூலில் கூறப்பட்டுள்ள அந்தகனின் கதை. மேலும் சிவபுராணத்திலும் ஒரு அந்தகாசுரன் எனும் அசுரனின் கதை வருகிறது. அந்த அசுரனை அழிக்கவே சிவபெருமான் பைரவ அவதாரம் எடுத்தார் எனவும் கூறப்படுகிறது. அந்த கதையை மற்றொரு பதிவில் கேட்கலாம். ஓகே நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த வீடியோல அந்தகன் எனும் அசுரனின் கதையை பத்தி கேட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.